எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு பார்த்தரலாம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து இந்த வாரம் வந்து திரும்பவும் வந்து ஒரு ஏற்ற இறக்கமாக இருக்குது. அதாவது வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து தற்போதைய நிலவரம் பார்த்திங்கன்னா சற்றே உயர்ந்திருக்கு. ஏன்னா வந்து இன்னையான கோல்டு ப்ரைஸ் வந்து எம்சிஎக்ஸ் மார்க்கெட், அதாவது வந்து எம்சிஎக்ஸில் தான் வந்து கோல்டு வந்து ட்ரேட் ஆகும். அதில் வந்து தொடர்ந்து புதிய உச்சத்துக்கு வந்து போயிருக்கு தங்கத்தோட விலை. ஏன்னா வந்து யூஎஸ் டாலர் ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை வந்து டூ இயர் ஹையில் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லா காரணங்கள்னால வந்து அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்பு இன்வால்வ் பண்ண புதிய டிராஃபிக்னால நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு தங்கத்தோட விலை. ஸோ வாங்க தங்கத்தோட விலை முதல்ல என்னன்னு பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து பதினெட்டு கேரட் கோல்டு ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கம் பதினெட்டு கேரட் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சுக்கும், எட்டு கிராம் வந்து ஒரு சவரன் வந்து ஐம்பத்தோராயிரத்தி அறநூற்றி நாற்பதுக்கும், பத்து கிராம் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் ஏறி இருக்குது நேத்திக்கு ப்ரைஸ்லேருந்து. இன்றைக்கி வந்து அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றம்பதுக்கும், ஹண்ட்ரட் கிராம் வந்து ஒம்பதாயிரம் ஏறி இன்றைக்கி வந்து ஆறு ஆறு லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரத்தி ஐநூறுக்கும் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆவண தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே வந்து நல்லாவே ஏறி இருக்குது. ஒரு கிராம் வந்து நூற்றி அஞ்சு ரூபா ஏறி இருக்குது. நேத்திக்கு ப்ரைஸ்லேருந்து ஒரு கிராமுக்கு நூற்றி அஞ்சு ரூபா ஏறி இன்றைக்கி வந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபாய்க்கும், ஒரு சவரனான எட்டு கிராம் வந்து எட்நூற்றி நாற்பது ரூபா ஏறி இன்றைக்கி வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுக்கும், பத்து கிராம் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் ஏறி இன்றைக்கி வந்து எழுபத்தெட்டாயிரத்தி நூறுக்கும், நூறு கிராம் தங்கம் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இன்றைக்கி ஒரே நாளில் ஏறி ஏழு லட்சத்தி எண்பத்தோராயிரத்துக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து நல்லாவே உயர்ந்திருக்கு. முந்தா நேற்று இறங்கியிருந்தது இன்னைக்கு வந்து நல்லாவே அது அதையும் காட்டிலையும் ஏறிடுச்சு. ஸோ இருபத்தி நாலு கேரட்டான பியூர் கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே வந்து நல்லாவே ஏறி இருக்குது. ஒரு கிராம் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா ஏறி இருக்குது. இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபதுக்கும், ஒரு சவரன் எட்டு கிராம் வந்து ஒரு சவரன் ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் ஏறி அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி அறுபதுக்கும், பத்து கிராம் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் ஏறி இன்றைக்கி வந்து எண்பத்தைந்தாயிரத்தி இரநூறுக்கும், நூறு கிராம் வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா ஏறி இன்றைக்கி வந்து எண்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து தொடர்ந்து வந்து உயர்ந்துட்டே வந்திருக்கு. கடந்த ஒரு ஒரு மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கமாகட்டும் வெள்ளி ஆகட்டும் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வரைக்கும் கடந்த ஒரு வருடத்தில் ஏறி இருக்கு. முப்பத்தி ஒரு சதவீதம் ஏறி இருக்கு தங்கத்தோட விலை. ஸோ அதுக்கப்புறம் இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அது அது எப்படி குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு இன்வால்வ் பண்ணுற யூஎஸ் இன்வால்மெண்ட்டு, இந்த டாலரோட ப்ரைஸ் எப்படி இருக்குது, இதுக்கப்புறம் நடக்க போகிற ஈவெண்ட்னால யூஎஸில் என்னென்ன மாற்றங்கள் ட்ரம்ப் கொண்டு வர்றாரு அப்படிங்கிற ஈவெண்ட்னால டாலர் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக மாறும். அதை பொறுத்து தான் தங்கத்தோட விலையும் வந்து மாறும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே நல்லா போச்சுன்னா தங்கத்தோட விலை சற்றே குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐந்து புள்ளி ஒரு பர்சன்ட் குறையிறதுக்கு குறையிற வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எக்கனாமிக் சர்வே வந்து சொல்லுது. ஆனால் தங்கம் வாங்குறவங்க என்னன்னு பார்க்கலாங்கன்னா மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்கும், எவ்வளோ வால்டைலாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ வாங்குறவங்க இறங்குற போலாம் சிறு சிறு தான் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீண்ட காலத்துக்கு தங்கம் வந்து ஒரு நல்ல